கடந்த சில தினங்களுக்கு முன்பு பொங்கால் புயல் யாழ் குடாநாடு மட்டுமில்லாமல் வடக்கு கிழக்கு த தழுவிய பல்வேறு பிரதேசங்களை மிக மோசமாக தாக்கியிருக்கின்றது. பல வருடங்களுக்கு முன்பு வந்த நிசா புயலுக்கு அடுத்த புயலாக இந்த பொங்கால் புயல் காணப்படுகின்றது. இந்த பொங்கால் புயலால் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், இறந்திருக்கின்றார்கள், காணாமல் போயிருக்கின்றார்கள், சொத்துக்களை இழந்திருக்கின்றார்கள், நீரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை மிக மோசமாக காணப்படுகிறது. நீர் வெள்ளங்கள் பெருகி, அதாவது சமுத்திரத்துக்குள் வேகமாக ஓடாமல் நீர் வெள்ளங்கள் தேங்கி மக்களினுடைய குடி குடிமனைக்குள் புகுந்து அவர்களுடைய வாழ்வாதாரங்களை சீரழித்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய, அதாவது MP ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய அணியினர் பல்வேறு பிரதேசங்களுக்கு சென்று பல்வேறு மக்களினுடைய குறைகளை கேட்டு அவர்களுக்கான உதவி திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஏனையின் வீதியை அண்டி இருக்கின்ற ஐயனார் கோயில் என்ற ஒரு பிரதேசத்துக்கு இன்று அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அங்குள்ள மக்களுடன் கலந்துரையாடி இருக்கின்றார்கள். அங்குடைய மக்களினுடைய வாழ்வாதாரங்கள் பற்றி கேட்டிருக்கின்றார்கள். அங்குள்ள மக்களினுடைய தொகைகளை பற்றி கேட்கின்றார்கள். அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உணவுகள் போதுமா என்ற அடிப்படையில் கேட்கின்றார்கள். இவ்வாறு அவங்களுடைய மக்களினுடைய மனங்களை வென்று அவர்களுக்கான உதவி திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். முதியவர்கள் சிறுவர்கள் என்று வேறுபாடு இல்லாமல் அனைவரும் அர்ச்சுனாவுடைய உணவுப் பொதிகளை பொருட்களையும் வாங்குவதில் கரிசனையாக இருக்கின்றார்கள். இங்கே ஒரு ஆறறிவு ஆறறிவை விட குறைந்த அறிவு படைத்த நாய் வந்து கொண்டிருக்கின்றது. அது கூட அர்ச்சுனாவை பார்ப்பதற்கு தான் வருகிறது தெரியவில்லை. இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் மக்களுடைய குடிமனைகளுக்குள் நீர் எவ்வளவு தூய தூரம் உயர்ந்திருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அவர்களுடைய வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கை மிகவும் கேள்விக்குறியாக காணப்படுகிறது. உணவு மற்றும் குடிநீர், மருத்துவ தேவைகள் அவர்கள் பெற்றுக்கொள்வதில் மிகுந்த நெருக்கடிகளை மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிரதேசங்களெல்லாம் நீர் முழங்காலுக்கு மேல் காணப்படுகின்றது. ஒன்றரை அடி நீர் உயரமாக காணப்படுகின்றது. பல இடங்கள் பள்ளங்களால் பல நிரம்பி காணப்படுகின்றது.
நீங்க அந்த கட்சியை பதிவுறது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுத்துறீங்களா?
ஓ இல்ல, அதான் அடுத்த பெரிய டார்கெட். இப்போ கட்சி சுயேட்சை நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுதுவோம். கான்ஸ்டியூஷன் வந்து சரியான ரெஸ்ட்ரிக்ஷனாக தான் இருக்கு. அதாவது வந்து இப்ப, ஹம், தண்ணி பப்ளிக்ல இருந்து தண்ணி அடிக்க இயலாது, பொம்பளை பிரச்சனை வந்தா கட்சியில இருந்து தூக்குவோம், அப்படி ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் கான்ஸ்டியூஷன் எழுதுவேன். அதை எழுதி விரும்பினாக்கள் வரலாம், வராதாக்கள் அந்த சின்ன சின்ன கட்சியில போய் சேர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு சொன்ன நம்புறேன்னா நம்ம தென்னிலங்கையில இருக்கிற சோத்து அவ்வளவு கட்சியும் என்ன கேட்க கொண்டிருக்கணும். எந்த தலைமையில வந்து சிங்கள எல்லாருமா சேர்ந்து கட்சி அமைப்பாங்க வந்து நான் இதோட நெகோசியேட் பண்ணி கொண்டிருக்கணும். அது தமிழ் கட்சியா இருக்கக்கூடாது, முஸ்லீம் சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து நினைக்கிறோம் ஒரு காலத்துல எதிர்கட்சியா இருப்பாங்க.
முஸ்லீமாக்களே முணக்கிட்டீங்க.
ஓ எல்லாரும் சேர்ந்து அப்ப முஸ்லீமாக்கள், தமிழாக்கள், என்னோட சிங்களீஸ் எல்லாருமே சேர்ந்து சிங்களீஸ்ல ஒரு ஒரு கொஞ்சம் நல்ல ஃபேமஸ் ஆனாக்கள் இந்த ஒரு சீட்டும் கிடைக்கல. எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறோம், அண்ணா வாங்க கதைப்போம் அப்படின்னு சொல்லி. இப்ப நான் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் எழுதணும், எழுதி போட்டு அதை கொடுக்கணும், விரும்பினா வாங்க. இது அது பெரிய பிரச்சனை தான் எங்களுக்கு. இல்ல கான்ஸ்டியூஷன் எழுதாம அதை சேர்த்துட்டோம்டா அதுக்கு பிறகு நான் கான்ஸ்டியூஷன் எழுத சொல்லிருக்கேன், நாங்கள் ஆல்ரெடி சேர்ந்துட்டோம், ஸோ எங்களுக்கு சார்பாக எழுதணும். உண்டு முதலாவது ஜாப் கட்சியில ஜாப் எழுதி போட்டு அது சொல்லி.
சாதாரணமாக அந்த இப்ப நடந்து நடந்து முடிந்த தேர்தலுக்கு முதல் ஒரு சாதாரண டாக்டர் ராமநாதன், அர்ச்சுனா ராமநாதனா பேர் இருந்தது. இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக போய்க்கிறார். ஆனா கவர்மெண்டால் அரச அரச தரப்பிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பாக ஏதாவது பாதுகாப்பு தரப்பினர் ஏதாவது உங்களுக்கு தர தர்ற அந்த மாதிரி அப்படி?
அப்போ அந்த முதலாவது சஜித் இந்த கதிரையில் இருந்த உடனே தென் இலங்கையே எனக்கு எதிராக தான் இருந்தது, பெட்ரோலோடு அடிக்கலாம் தான் இருந்தது. பட் அதுக்கு பிறகு திறனவுக்கும் இதுக்கும் போய் இன்டர்வியூ கொடுத்தேன், அதையும் கட் பண்ணி போட்டா பிறகும் அதே இதெல்லாம் எல்லாரும் நின்றவனோட இப்ப நம்புற நரமுகோ பார்லிமெண்ட்ல இருக்கிற கிட்டத்தட்ட முக்காவாசி பேர் அவரோட செல்ஃபி எடுக்கணும் பண்ண ஒவ்வொரு முறை படிக்கணும் டாக்டர் ஒட்டு செல்ஃபி ஒட்டு செல்ஃபி ஒட்டு செல்ஃபி என்று பின்னால் அறியணும். ஏனென்றால் அதுக்கு தெரியும், இப்ப சிங்களவருக்கு தெரியும், அந்த சிங்கள வீடியோஸ் எல்லாம் எடுத்து எடுத்து பாருங்க தெரியும். நாங்க புள்ள விடையில தமிழரும் புள்ள விடையில நாங்க இப்ப சொல்லி தான் எடுத்துருக்கேன். தேசிய தலைவர் நம்ம தெய்வம் ஐயா, அது நான் சொல்றேன்டா, இப்ப மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனா அதுக்காண்டி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றதுக்காண்டி நான் போய் சொல்ல மாட்டேன். இது உண்மையா தான் சொல்ல போறோம். விரும்பினா விரும்புவோம், விரும்பாட்டி விரும்பா விடுங்க. ஆனா அவங்களுக்குமே அது தெரியும். அவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு ஆளை தலைவரா வச்சிருக்காங்க. ரோகண வீர ஜி விஜய வீரவை ஒரு ஆள் தலைவர் தான் சொல்லி கொண்டு. ஆனா ஒரே ஒரு ஆள் அரசாங்கம் வந்து என்ன செஞ்சது, அதை வந்து தீவிரவாதி என்று முத்திர ஊத்தி பிடிச்சு உள்ளுக்குள்ள போட்டு சுட்டுச்சா கொண்டது. அது அதையே சொல்லினோம், சிங்கள மீடியாவில இருக்கிற யூடியூபே சொல்லினோம். ஆறு ஆற கும்பிடுறன்றது அது என்ன விருப்பம், நாங்கள் அதை தடுக்க இயலாது கிளியரா சொல்லியிருக்கோம். சரிதானே? செலவென நான் ரெண்டைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். பாராளுமன்றத்திலையும் அது வெளியால வராம முடக்கி போட்டாங்க, அது வந்தா பிரச்சனையா போயிருந்தானே. பாராளுமன்றத்திலையும் கடைசி நேரம் சொன்னான், இவ்வளவு காலமுமே நாங்கள் எங்களுடைய எங்களுடைய உயிர் நீத்த உறவுகளை பயந்து பயந்துதான் கொண்டாடினாங்க. இந்த முறை பயம் இல்லாம யாழ்ப்பாணத்துல கொண்டாடப்பட்டதுக்கு நன்றி, என்னுடைய அப்பா இன்க்ளூடிங் நான் கொண்டாடுகிறேன் என்று சொல்லி பாராளுமன்றம் சொன்னேன். ஒரு MP Tamil MP சொல்ல சொல்லுவார் மேல்மன்ற பாராளுமன்றத்தில். ஒரு MP சிறியரண்ட தயந்திரம் மேல்ட்ட இங்க வெளியில வந்து குளறு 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 வெளிநாட்டுக்காரோட காய்க்கணும் இல்லை பாராளுமன்றத்தில் என்ன சொல்ல ஒருத்தர் ஒரு பெருமை சொல்லுவாங்க. அதான் எங்க டாக்டர் குணம் இருந்தா இங்க தமிழனுக்கு கொண்ட கதைக்கிறது, அங்க பார்லிமெண்ட்ல கொண்ட கதைக்கிறது. நான் இங்கேயும் பல விடையில நிக்கல, அங்கேயும் பல விடையில. அங்க சிங்களீஸ் அவ்வளவு விருப்பம் இல்லை. நம்புறேன் தான் நம்புறாசா. இப்ப எல்லாம் நான் பார்லிமெண்ட்டுக்குள்ள போய்க்கல பயம் என்னென்றால் பிடிச்சு பிடிச்சு செல்ஃபி எடுப்பான். அங்க இருக்க போலீஸ்காரன் செல்ஃபி எடுப்பான், அங்க இருக்க வேற யாராக்கள் எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களை நான் நம்புறாங்க. எனக்கு பெரிய வெற்றி. நான் தெரியாம.
இப்ப பாத்தீங்கன்னா டாக்டர் வந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் நிவாரண பொருட்கள் கொடுத்துருக்குறார். அப்ப இந்த இந்த அம்மாக்கள் இந்த ஐயாக்கள் எல்லாம் வேண்டி கொண்டு போயினோம் பாருங்க. அண்ணா எங்க போறீங்க இதால வீட்டைய? இப்ப இது பழமையாவே இந்த மழை நேரம் வந்து இப்படி வெள்ளம் பாருதா?
இந்த முறை தான் கூட ரொம்ப கொஞ்சம் குறைவா இருக்கு.
அம்மா எங்க மழை நேரம் போறீங்க?
உங்க அரிசிக்கு போறோம்னா முடிஞ்சு போதும்.
என்னம்மா நீங்க வேலைக்கு இல்லை வேற வேணும்.
தெரியும்.
என்னப்பா இருக்கு இருக்க? என்ன சாப்பாடா? என்ன சாப்பாடு இருக்கு?
சாமான் தான்.
இப்ப பா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இதுக்கு திரிபோசா அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் கிடக்குது. இப்ப ஒரு அம்மாவுக்கு ஒரு ஒரு பார்சல் ஒன்று கொடுக்குறோம், சரியே?
இங்க வந்து மக்கள் வந்து அங்கதான் போட்டு கட்ட மாட்டோம்.
ஆ
மக்கள் சொன்னா எங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் தேவையாங்க.
ஆ
அதனால எனக்கு போட்டு மக்கள் இந்த மக்கள் போட்டு போட்டதை.
ஆ ஆனா இப்ப எல்லாரும் கொடுத்திருக்கிறாங்க, சமூக சேவை எல்லாம் செய்திருக்காங்க, பொருட்கள் எல்லாம்.
ஆ ஓ ஓ ஓ இந்த மக்கள் கிடைக்கல பாவம்.
அப்ப என்ன நீங்க வேண்டாம் இல்லையா? அரிசி எல்லாம் பண்ணி கொண்டு போறீங்க.
ஓ நான்
உங்களுக்கு டாக்டர் தந்திருக்கிறாரே, டாக்டருக்கு என்ன சொல்றீங்க?
ஆமாம் நன்றி நாங்கள்.
நாங்க
சரியான சந்தோஷம் என்றால் உங்களுக்கு அவங்க உதவி செய்யறதுக்கும் நீங்க தொடர்ந்து இந்த வேலையை செய்யணும். இந்த வேலையை நீங்க செய்யாது. நினைக்கிறீ உதயன் பேப்பரும் சக்தி எப்பமும் சூரியன் எப்பவும் இதுக்குள்ள வந்து வீடியோ எடுத்து போடணும். வந்து அது நீங்க தான் செய்யணும். நன்றி. பெரிய உதவி தமிழ் மக்கள் சேவையில் எங்களோட வழிகளுக்கு பெரிய நன்றி.
இப்படியான இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கிற மக்கள் வந்து இந்த தண்ணிகள் வெள்ள தண்ணிகளுக்கு எல்லாம் போய் வெறினம் தானே. நீங்க ஒரு டாக்டர் என்ற ரீதியில அப்படியான ஆட்கள் வந்து வெள்ளங்களுக்கு போனா எப்படியான வருத்தங்கள் வரும், அதுல இருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்ளணும்ன்றதை சொல்லுவீங்களா?
அப்போ என்னென்றால் இப்போ அதுக்கான வெள்ளத்துக்கு போகணும்னு சொல்லல. என்னோட சுச்சுவேஷன் அப்படி இப்போ பாக்குறேன். எப்படி இருக்கு சின்ன பிள்ளைகள்லாம் போகுங்கள். நான் நினைக்கிறேன் இப்ப வருத்தங்கள் வாரது இன்னொரு அஞ்சாறு நாள் கடந்த பிறகுதான் வரும். முக்கியமா வந்து சோப்பு இருக்குதானே, ஒவ்வொரு முறை வீட்டுக்குள்ள ஏதோ படுக்கிறதுக்கு முன்னம் சோப் போட்டு வடிவா குழந்தை பிள்ளைகளோட காலை இடுப்புல இருந்து இடுப்பு வரைக்கும் இருந்தா இல்ல குளிக்கணும், குளிக்க பார்த்து ஃபுல்லா கழுவி எடுக்கிறது. பேபி சோப் தான் பெஸ்ட் பெட்டர். மற்ற சோப்புல வந்து பிஹெச் கூட, அப்ப இந்த தண்ணியில வந்து வேற பிஹெச் இருக்கும். பேபி சோப்பு இருந்தா எங்களோட உடம்புல பிஹெச்ல இருக்கும். அப்ப கழுவி விட்டா நார்மலா இருக்கும். அதே பிறகு சின்ன புண்ணுவால் வந்து சொரிய வந்து சொரிய வலிக்கிட்டுன்னு சொன்னா அதுக்கு சரி நீங்க இந்த ஃபேஸ்புக்லயா அல்லது ஏதாவது ஒன்றுல ஏதாவது ஒரு பிள்ளால லிங்க் எடுத்து அனுப்பி நீங்க ஏதாவது எடுக்க சொல்லுங்க, கண்டாக்ட் பண்ண சொல்லி அந்த எந்த ஏரியான்னு பார்த்து அந்த ஏரியா ஃபுல்லாக எனி இந்த வேலை இருக்கு. மழை பெய்ய வந்து ஒரு பிரயோசனம் இல்லை, அது நார்மலா உதவி செய்யறாங்களுக்கு. அதுக்கு அந்த க்ரீம் அப்போ காலுக்கு போடுற க்ரீம் இருக்கு தானே, அதில் வந்து கொடுக்கலாம். மற்றது வயிற்றால் அடியின் பிரச்சனை வரும். அது தண்ணி இந்த தண்ணி முழுக்க இதுக்குள்ள போயிட்டு தண்ணி ராசா இப்ப குடிக்கிற குடி தண்ணி இல்லை, அப்ப வயிற்றால் அடி பிரச்சனை வரும். அப்ப தண்ணியை சுட்டாருனா தண்ணியா முழுக்கடையும் ஒவ்வொரு நாளும் குழந்தை பிள்ளைகளுக்கு முக்கியமா சுட்டாருனா தண்ணி கொடுக்க சொல்லுங்க. அது பிறகு டெய்லி இந்த வெள்ளத்துக்கு போய் விளையாடுவாங்க சின்ன பையன் முழு பேரும். விளையாடி போட்டு வீட்டை வந்த பிறகு வடிவாவே குளிக்க வாத்து அதில் சாப்பாடு விஷயத்தை பார்க்க சொல்லுங்க. தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு மேல காய்ச்சல் இருக்க மாட்டா, நாற்பத்தெட்டு மணிக்கெல்லாம் காய்ச்சல் இருந்துச்சுன்னு சொன்னா ஒவ்வொரு முதல்ல காய்ச்சல் தொடங்கினாலுமே ஒரு ஆறு மணியாலும் இந்த நிறக்கு பதினஞ்சு மில்லி கிராம் படி அல்லது அதுக்கு தெரியும் பாருங்க, அம்மா பிள்ளை வளர்க்குறாங்க தெரியும் தானே, நிறைக்கேற்ற மாதிரி பனடோல கொடுக்க சொல்லுங்க. அதையும் விட கூட காய்ச்சல் நாற்பத்தெட்டு மணிக்கு அதாவது இன்றைக்கு பின்னர் அஞ்சு மணிக்கு தொடங்கினா நாளை பின்னர் அஞ்சு மணிக்கு ஒரு நாலு மணி தான் போயிடுது. அடுத்த நாள் படி அடுத்த நாள் பின்னர் அஞ்சு மணிக்கு நாற்பத்தெட்டு மணி போயிடும். அதை விட காய்ச்சல் இருந்தா வயிற்றோடியா இருந்தா அதை கொண்டு ஹாஸ்பிட்டலில் காய்ச்சல் சொல்லுவோம். சின்ன சின்ன வருஷங்கள் இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு பட்டும் பார்க்க என்னால வரையிலாது. பட் எல்லா இடமே கேம்பீங் வைப்போம். முதலாவது கிழமையும் மூன்றாவது கிழமையும் பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை வரைக்கும் அமர்வுகளுக்கு போகணும். அது தவிர்த்த முழு நாளும் யாழ்ப்பாணத்துல நிற்கும். யாழ்ப்பாணத்துல வந்து நான் இன்றைக்கு ஸ்டெதஸ்கோப் கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு கூட ஸ்டெதஸ்கோப் கையில் எடுத்திருக்கேன் ராசா. நான் ஒரு நாளுமே பிரைவேட்ல உழைக்கணும் ஸ்டெதஸ்கோப்பை கையில் எடுத்தது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு கடந்த ஒரு ஸ்டெதஸ்கோப் வந்து நான் ஃபேஸ்புக்கில் போட்டு போட்டிருக்கேன். ஒரு பிள்ளை வந்து திரட்டிட்டாங்க போட்டில் இருந்து ஸ்டெதஸ்கோப் இல்லைன்னு. அப்போ நான் போட்டை வந்து வெளியே நம்ம தனியாக நிற்கிறேன். சார் என்ன ஸ்டெதஸ்கோப் இல்லாத திரட்டி போட்டாங்க. சிங்கள பிள்ளை வந்து நான் காருக்குள்ள இறக்கி பொறுங்க வரணும் எடுத்துட்டு வந்து ஸ்டெதஸ்கோப்பை கொடுத்து அப்போ வந்து பதிமூணாயிரத்தி அஞ்சூறு ரூபா லிட்மேன். இப்போ இன்றைக்கு என்னோட ஸ்டெதஸ்கோப் இல்லை. இப்போ பார்க்க போகிறது ஸ்டெதஸ்கோப் நான் ஃபர்ஸ்ட்ல டிரெக்டர் ஆகிறீங்கள மூணு வருஷத்துக்கு ஸ்டெதஸ்கோப் எனக்கு தேவைப்படையில. அதுக்கு பிறகு நான் பிரைவேட் செய்யறதுனால இப்போ ஸ்டெதஸ்கோப் ஆகிறதில்லை. இப்போ மூணு வருஷத்துக்கு பிறகு திருப்பி போய் ஸ்டெதஸ்கோப் வண்டி வந்திருக்கேன். சாகம் வரைக்கும் அந்த சிவத்தக்கார ஸ்டெதஸ்கோப் ஃப்ரீயாக தான் வேலை செய்யும். அஞ்சு ரூபா காசு வேண்டாது. சரி, நான் அந்த இந்த ஃபேஸ்புக்கில் இருந்து எழுதி கொண்டு போய் நான் கொஞ்சம் டாக்டர் மாதிரி ஏழு மண்டால் அர்ச்சுனா மாதிரி ஃப்ரீயாக போய் செய்ய சொல்லுங்க. இப்போ உழைக்கிறத உழைக்க சொல்லுங்க. அது அந்த கஷ்டப்பட்ட சனத்திட்ட மட்டும் வேண்டாம ஏதாவது.